Hello friends, welcome back to Selvi Blossom. இன்றைக்கி சாட்டர்டே, வாங்க சொரக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 தோல் எடுத்து உரித்து வச்சுடுங்க. தக்காளி 2 வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய் 2, பூண்டு ஒரு 3 பல் பூண்டு தோல் எடுத்து உரித்து வச்சுடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்து பொடியாக நறுக்குன சொரக்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சு ஆயில் விட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், பூண்டு, வடமிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், நெக்ஸ்ட்டு தக்காளி, கடைசியாக சுரக்காவை போட்டு நல்லா வதக்கிடலாம். பொடியாக நறுக்குனிங்கன்னா கொஞ்சம் நம்ம அப்புறம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி வதக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தோம்னா சுரக்காய் சட்னி ரெடி. இட்லிக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா சுரக்காய் சட்னி தான். இந்த சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புளிக்கு பதிலாக தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி டேஸ்ட்டு தான் எங்கள் கிட்ஸுக்கு பிடிச்சதெல்லாம் புளிக்கு பதிலாக தக்காளி ஆட் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.